காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
மாப்பிள்ளை தான் நம்ம வீட்லயே இருக்கான்லங்க. என்ன கோமு? நான் சந்தோஷமா இருந்தாதான் எங்க அப்பா சந்தோஷமா இருப்பாருன்னா எனக்கு எதுனாலும் சரிதான் தே.
மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு எப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கிறது? அறிவு இருக்கா உனக்கு?
இளையவனுக்கு இல்லைங்க, நம்ம சுப்பிரமணிக்கு தான். ரெண்டு பேரும் நல்ல பொறுப்பான பிள்ளைங்க, கட்டி வச்சா நல்லா இருப்பாங்க.
ஏம்மா, நான் பல தடவை சொல்லிட்டேன், ரூபா வீட்டுல போய் கல்யாணம் பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்லைன்னா வேண்டான்னு.
ஐயா சுப்பு, அந்த பிள்ளையும் உன்னை வேண்டாங்குது, அவங்க வீட்லயும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? சும்மா சும்மா போய் நம்ம எப்படி கேட்டுக்கிட்டே இருக்க முடியும்? நாங்க என்ன உனக்காக கேட்க மாட்டேன்னா சொல்றோம்.
கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்லம்மா, அதோட விட்டுருங்க.
விட்டுருந்தா
விட்டுருங்கன்னா விட்டுருங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம். பண்ணின தப்பெல்லாம் போதும், இன்னொரு தடவை அந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு நான் விரும்பல. என்னை ஆள் விட்டுருங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
இப்படி சொல்லிட்டு போறோம்.
உன் மூத்த பிள்ளைக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. நம்மளும் இவனுக்கு எத்தனை வருஷமாதே கல்யாணத்துக்கு பொண்ணு வாத்துக்கிட்டு இருக்கோம். ஒண்ணு பொண்ணு அமைய மாட்டேங்குது, இல்லைன்னா இப்ப பாரு இவனே கல்யாணம் வேண்டாங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு.
எங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன
அப்படின்னா சின்னவனுக்கு வேணா கோம்பு கட்டி வைப்போம்.
கட்டி வச்சு
இல்லங்க, சின்னவன் குடியும் குடித்தனமுமா வாழ்றத பார்த்துட்டு பெரியவனுக்கு ஆசை வரலாம்ல.
அப்படிங்கிறியா?
ஆமாங்க, இவனும் பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கான். நம்ம கோழியும் கட்டினா இவனத்தையும் கட்டுவேங்கிறா. பேசாம இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா இவனுக்கும் பொறுப்பு வரும், அவனுக்கும் கல்யாண ஆசை வந்துரும்ல. அதான் கேக்குறேன்.
சரி, அப்படின்னா நான் ராமசாமி ஐயாட்ட பேசி பாக்குறேன்.
பேசுங்க. அவர் என்ன சொல்ல போறாரு? ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. பேத்திய காலகாலத்துல ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவரும் நிம்மதியா இருப்பாருல்ல.
சரி, பேசிட்டு வாரேன்.
இருங்க, நானும் வரேன். கல்யாண விஷயம் பேசும்போது தனியாலாம் போக வேண்டாம். நீ சாப்பிடு. என்னடி, நாங்க போய் தாத்தா கிட்ட பேசிட்டு வரோம். ம் சரிங்க தே.
கோழி,
வினி, என்னைய கல்யாணம் பண்றதுல உனக்கு இப்பயாவது சம்மதமா?
ஏ கோழி, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும்ல.
அப்புறம் இவ்வளவு நாள் வேண்டாம் வேண்டான்னு சொன்ன, வெண்ணிலாதான் வேணும்னு சொன்ன.
அது சொன்னேன், ஆனா அவளுக்கு தான் என்னை பிடிக்கல. அதுவும் இல்லாம அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. ஆனா நீ எனக்காக எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்க. நான் தான் வேணும்னு என்னை சுத்தி சுத்தி வர்ற. உன்னைய விட்டுட்டு நான் எப்படி அவளை போய் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்?
நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா தான்ல கோழி, எனக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிக்க தான் செய்யும். அவளை நான் லவ் பண்ணேன் தான், அது உனக்கே தெரியும் தானே. இருந்தாலும் அவ இப்ப இன்னொருத்தன் பொண்டாட்டி ஆயிட்டால, ஆஹ் இனிமே நம்ம விட்டு விலகுறதா நல்லது.
அப்படின்னு இனிமேல் அவளை பத்தி நீ என்கிட்ட பேசவே கூடாது, அவளை நினைக்க கூட கூடாது.
சீ சீ, அவளை போய் நான் எதுக்கு நினைக்க போறேன்? அவளை பத்தி உங்ககிட்ட பேசவும் மாட்டேன். போதுமா?
அப்ப என்கிட்ட I love you சொல்லு.
I love you.
நிஜமாவா?
நிஜமாதே.
ஆனா எங்க அப்பா இல்லாம நம்ம கல்யாணம் நடக்க போகுது. அவர் மட்டும் கிளம்புன மாதிரியே கிளம்பி இங்க நல்லபடியா வந்து சேர்ந்திருந்தாருன்னா நேரம் நமக்கு பரிசம் போட்டிருப்பாங்கல்ல. எனக்கு எங்க அப்பா கூட இருந்து எல்லாம் செஞ்சிருப்பாரு. இப்ப யாருமே இல்ல பாரு.
நான் இருக்கேன்ல கோழி உனக்கு. எங்க அம்மா எங்க அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு எல்லாம் செய்வாங்க. என்ன
நீ இருப்பியா என் கூட?
இருப்பேன்ல, உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ம் சரி.
சரி சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன். இந்த வடையை மட்டும் நான் எடுத்துக்கிட்டா?
சரி எடுத்துக்கோ.
எனக்கு உளுந்த வடைன்னா ரொம்ப பிடிக்கும்.
முத்து, பால் காய்ச்சுக்கு அக்காவுக்கு என்னடா கிஃப்ட் வாங்கியிருக்க?
வீட்டுல எல்லாமே வச்சிருக்கா, ஆனாலும் என்னமாவது வாங்கு வாங்குங்கிறா. என்னத்த வாங்கன்னு எனக்கும் புரியல. நீ என்ன ப்ரோ வாங்கியிருக்க?
அதை ஏன் கேக்குற, எனக்கும் என்ன வாங்குறதுன்னே தெரியல. கடையில போய் சுத்தி சுத்தி பார்த்துட்டு கடைசியில ஒரு ஓவன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும்தான் வீட்டுல இல்லாம இருந்தது, அதனால அதை வாங்கியாச்சு.
ஆஹா, ஓவனா?
நீ என்னடா கருப்பா வாங்கியிருக்க?
வீடே ப்ரோவோட கிஃப்ட் தான். அதை சொன்னா அவ அடங்குவாளா? அடங்க மாட்டா. எனக்கும் என்ன வாங்குறதுனே தெரியல. என்னமாச்சும் வாங்கி கொடு வாங்கி கொடுங்கிறா. ப்ரோ, எல்லா ரூமுக்கும் பேசாம ஒரு குப்பை தொட்டி வாங்கி வச்சிருவோமா ப்ரோ? தம்பி ஏன்டா? அப்புறம் என்ன என்னமாச்சும் வாங்கு வாங்குன்னா என்னத்த வாங்குறது? இல்லாதது ஏதாவது இருந்தா வாங்கி கொடுக்கலாம்.
அங்கதான்டா முத்து நீ யோசிக்கணும்.
இது நீ ரொம்ப யோசிச்சு அடுப்பு தானே வாங்கி கொடுத்துருக்க?
ஆமா,
வெற்றி எங்கடா இன்னும் ஆளை காணோம்?
டியூட்டியை முடிச்சுட்டு வர்றேன்டான்னா இன்னும் வர்றான்.
அந்த வந்துட்டான்டா.
டேய் வாடா.
என்ன நேரம் வர்றேன்னு சொன்னடா வெற்றி. ப்ரோ, வெற்றி ப்ரோ என்ன நம்மள மாதிரியா? ஊர் காவலன்.
ஆமாடா ஊர்காவலன். எனக்கு வேலையெல்லாம் அப்பவே முடிஞ்சுச்சு. இந்த இந்த குட்டி பையன் நானும் வர்றேன்னு அடம்பிடிச்சான். அவனுக்கு சாப்பாடு கொடுத்து கூட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
கண்ணா வாங்க.
உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன்.
ஆ வாங்க வாங்க, welcome.
Thank you.
இங்க வந்து சாப்பிட்டுருக்கலாம்ல.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஃபங்க்ஷனுக்கு போறோமே அங்க போய் தானே சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் எங்க மதிய அக்கா இருக்காங்கல்ல, அவங்க சமைச்சிட்டாங்க. நான் அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிடலைன்னா அவங்க ஒழுங்கா சாப்பிடுறாங்களா என்னன்னு யார் பாக்குறது? அதனாலதான் அவங்க கூடயே உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்களையும் சாப்பிட வச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு.
அப்பப்பா சரிப்பா. வெற்றி, வேலையெல்லாம் எப்படிடா போகுது?
ஆஸ் யூஷுவல்டா. முத்து, உனக்கு பிசினஸ் எப்படிடா போகுது?
It's going very well bro.
சூப்பர்டா. வெற்றி, அக்காவுக்கு என்னடா கிஃப்ட் வாங்கியிருக்க? ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கியிருக்கேன்டா, நாலு பர்னர் வச்சது.
அடிச்சு நொறுக்கு போ. இவ சமைக்கிற சமையலுக்கு இவளுக்கு எத்தனை அடுப்பு? அத சொல்லு ப்ரோ. இவ சமைச்சு கிழிக்கிற லட்சணத்துக்கு இவளுக்கு எத்தனை அடுப்பு? சும்மாவே இருக்க மாட்டா. குண்டான தூக்கிட்டு குழம்பு வச்சியா சாம்பார் வச்சியான்னு வந்துருவாங்க.
ஏன்டா? நானும் அடுப்பு தான்டா வாங்கியிருக்கேன். ஐயோ, வாங்க முன்னாடி உங்ககிட்ட கேட்காம போயிட்டேனே. இல்ல இல்ல, நான் ஓவன் தான் வாங்கியிருக்கேன். சரி விடு, அப்ப அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த குழம்ப ஓவனுக்குள்ள வச்சு சூடு பண்ணிக்கலாம்.
அதான் அதுக்குதான் யூஸ் ஆகும்.
என்னே கருப்பண்ணே நிலமால.
வாங்கடா. மத்த மாலையெல்லாம் எங்க?
அண்ணாத்த அதையெல்லாம் அப்பதே கொண்டு வந்து இறக்கி வச்சாச்சு.
எப்படா வந்தீங்க? நான் பார்க்கல.
என்னே நாங்க வந்தோம்னே உங்களை கேட்டோம், நீங்க பேப்பர் கப்பு வாங்க போயிருக்கிறதா அக்கா சொன்னாங்க.
ஓ அப்ப வந்தீங்களா? சரிடா. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுனே.
சரி உள்ள கொண்டு போய் இறக்கி வைங்க போங்க.
என்ன கையோட கட்டிடவா?
கட்டிடுவீங்களாடா?
அண்ணாத்த நீ எங்களை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
எப்பா நான் ஒன்னும் நினைக்கல, கட்டிடுவீங்களான்னு சும்மா தான் கேட்டேன்.
கோக்காளி போட்டு ஏறி நின்று கட்டணும்னே.
அதை தாண்டா அவனும் கேட்டான், கொண்டு போய் வைங்கடா நாங்க கட்டிக்கிறோம்.
கருப்பண்ணே, குமாரண்ணே, வெற்றி அண்ணே, எங்க டியூட்டி நாலு பேரையும் ஒன்னா சேர்ந்து பார்த்து எத்தனை நாளாச்சு?
அதான் இப்ப பார்த்தாச்சுல்ல?
ஆ பார்த்தாச்சுனே பார்த்தாச்சுனே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாதான் இப்பெல்லாம் ஒண்ணு கூடுறீங்க.
எங்க வேலை அப்படி ஆயி போச்சுடா.
அப்படின்னா வார வாரம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருவோம், கல்யாணம் காட்சி அந்த மாதிரி.
ம் அப்ப வார வாரம் நான் வேணா கல்யாணம் பண்றேன்.
வார வாரம் நீ கல்யாணம் பண்ணுவ, உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா?
அதை சொல்லு, வேற வழி இல்ல. என் பொண்டாட்டிக்கே மறுபடியும் மறுபடியும் தாலியை கட்ட வேண்டியதே.
அப்படி வேணா செய், நாங்களும் வார வாரம் வந்து நூறுரூவா மொய் எழுதிட்டு போறோம்.
அடே போங்கடா போங்கடா, கொண்டு போய் வைங்கடா.
டியூட், நீ எங்களை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறேல.
நீ தான் டியூட்டி என்ன நிமித்து கூட பார்க்க மாட்டேங்கிற. சும்மா சும்மா வீட்டுக்கு வருவ, இப்ப வீட்டுக்கும் வர மாட்டேங்கிற.
நாங்க வீட்டுக்கு வந்தா நீ எங்க இருக்க? எப்ப பார்த்தாலும் மதுரையில தான் இருக்க.
வேலையை பார்க்கணும் இல்ல டியூட்.
அதான் நீ பெரிய பிசினஸ் மேன் ஆயிட்டேன்னு உனக்கு ரொம்ப பெருமை.
நீ தான் அங்க வர்றேன்னு சொன்னில டியூட், வா.
டியூட் நிஜமாவா?
நிஜமாதான் வா.
அப்படின்னு நீ அடுத்து எப்ப ஆபீஸ் போறேன்னு சொல்லு, கூடயே வந்துடுறேன்.
ஆபீஸ்ல அங்க வேலை உருப்பிட்ட மாதிரி தான் இவன் வந்தான்னா.
அதெல்லாம் என் டியூட் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டேன் டியூட், நான் பாட்டுக்கு ஆபீஸ கூட்டி பெருக்க டீ குடுக்க அப்படியே இருப்பேன்.
எப்பாடா என்ன அப்படியே பேசாம சம்பளத்தை போட்டு கொடுத்து ஆபீஸ்லயே பெர்மனண்டா வச்சுக்கோங்கண்ணே, நானாவது நிம்மதியா பூ கட்டுவேன்.
டியூட் நீ ஆபீஸுக்கு போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிரு டியூட். ஆபீஸ்ல வேக்யூம் கிளீனர் வாங்கி வச்சிருக்கியா?
இருக்கு டியூட், வா.
நான் வாரேன் டியூட் உன் கூட.
ம் வா வா. சரி போங்கடா, போய் மாலையை கட்டுங்கடா, இல்லைன்னா கொண்டு போய் வைங்கடா.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூட சும்மாதான் இருக்காரு, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அரட்டிக்கிட்டே இருக்காரே.
என்ன வாய், இவனுங்க கூடயும் இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து பேசி எத்தனை நாள் ஆச்சு? என்னடா கருப்பா?
அத சொல்லு, எல்லாம் வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கோம். வெற்றி, உனக்கு வீடு செட் ஆயிருச்சா?
என்னத்த செட் ஆகி என்ன செய்ய, எங்க இருந்தாலும் நமக்கு தனியா தான் இருக்கணும்னு தலையில எழுதி இருக்கு.
குழந்தை பிறந்ததும் கூட்டிட்டு போயிருடா.
ம் ஆனா வந்து வந்து சமைச்சு வச்சுட்டு போறாடா.
அப்புறம் என்ன, இன்னும் ஒரு ஒரு வருஷம் அப்படியே சமாளிச்சு ஓட்டு.
அப்படித்தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி டைம் ஆச்சுடா, நீ வீட்டுக்கு கிளம்புறியா? இருக்கேன் ப்ரோ. இங்க ஒரு வேளை இல்லடா, அப்படியே ஏதாவது இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். அங்க வெண்ணிலா தனியா இருப்பாங்க, நீ கிளம்பு. அவ அங்க இருக்கா ப்ரோ, அக்கா வீட்டுல அங்க. குமாரு, உன் வீட்டுக்கு என்னைக்குடா பால் காய்ச்சறது?
இன்னும் கொஞ்சம் ஒர்க் பெண்டிங்ல இருக்குடா, முடிக்கணும். ஒரு ரெண்டு வாரம் போல ஆகும்னு நினைக்கிறேன்.
ம் வெற்றி, நீயும் சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேலடா, மனம் வாங்கி போட வேண்டியதுன்னு.
வாங்கணும்டா, இன்னும் கொஞ்சம் காசு சேர்க்க வேண்டியதா இருக்கு.
இவன்லாம் என்ன காசு கையில வச்சுக்கிட்டா கட்டினா, லோன் போட்டு தானே கட்டினா, அது மாதிரி நீயும் கட்டு.
ம் பாப்போம்டா, குழந்தை பிறக்கட்டும்.
ம் சரி, நம்ம ஏரியாவுல நல்ல இடம் வந்தா சொல்லட்டா?
நம்ம ஏரியாவுல என்ன விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமே.
ஆமா அதிகமா தான் இருக்கும். ஆனா அதையெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள இடம் வாங்க முடியாது, அவுட்டருக்கு தான் போகணும்.
சரி பாரு, லோனை போட்டு வாங்குவோம்.
ம் வந்தா சொல்றேன் என்ன ப்ரோ? ம் என்ன கிளம்புறேன் ப்ரோ. ம் சரி போயிட்டு வா. வண்டி எடுத்துட்டு போறியா எப்படி? இல்ல வண்டி உங்ககிட்ட இருக்கட்டும், நான் நடந்து போய்க்கிறேன். சரி போயிட்டு வா.
முத்து வாடா, நான் கொண்டு போய் விடுறேன்.
ம் வா ப்ரோ.
கருப்பா கொண்டு போய் விட்டு வரேன்டா.
ம் சரி போயிட்டு வா. கருப்பா இங்க வேலை ஏதாவது இருந்தா நான் பாத்துக்கிறேன்டா, நீ போய் சிஸ்டர் கூட இருப்போ. இல்லடா, அக்கா வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, மலர் அவங்க கூட தான் இருக்காங்க, பேசிட்டு இருக்கட்டும். ஆ சரி சரி. ஆமா கமல் சாருக்கு இன்வைட் பண்ணியா? ஆ ஆமாடா, இந்த வந்துகிட்டு இருக்கான். பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கவும் கூப்பிடுறான்னு சொன்னேன். பஸ்லயே வர்றாரு. நான் மதுரைக்கே பிக்கப் பண்ண வர்றேன்னு தான் சொன்னேன். அவன் தான் உங்க ஊர் பஸ்ல டிராவல் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசைடான்னா, சரி கிளம்பி வான்னாச்சு. கேஎஸ் எப்பா பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குனதும் கால் பண்றேன்னு சொன்னேன்.
ஆட்டோ பிடிச்சு வந்துட்டேன். பஸ் வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். இப்பதான் உங்களை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதான் கரெக்டா வந்துட்டேன் போல.
பேக் எல்லாம் எங்கப்பா?
வீட்டுக்கு போயிட்டு தான் வர்றேன். அங்க பேக்கை வச்சுட்டு அப்படி இங்க வந்தேன்.
எப்படி இந்த வீடு அட்ரஸ் தெரிஞ்சிருச்சா?
ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. சரி அப்படியே நடந்து கொடுப்போமேன்னு வந்தேன். இங்க சீரியல் லைட் எல்லாம் கட்டி இருந்ததை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தேன். நீங்க நின்னுக்கிட்டு இருந்தீங்களா, அப்படியே வந்துட்டேன்.
மதுரைக்கே வர்றேன்னு சொன்னேன்.
நீ எத்தனை வேலையை தான் பாப்ப?
அது சரி, அம்மா தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கமல் அவங்க வீட்டுல பொண்ணு பார்க்க போனாங்களே என்னாச்சு என்னாச்சுன்னு. என்னப்பா ஆச்சு அது?
ஒன்னும் ஆகல, நான் போனா தானே பொண்ணு பார்க்க.
இப்படியே டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இரு, நம்ம செட்ல எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான் கேஎஸ், அப்படியே முடிச்சு விட வேண்டியதுதான். கல்யாணம்லாம் இனிமேல் இல்ல.
ஏய் என்னப்பா ஆச்சு?
அவ்வளவுதான், கதம் கதம் போட்டாச்சு.
என்னாச்சு?
என்ன பாஸ், லவ் மேட்டரா? லவ்வும் இல்ல மேட்டரும் இல்ல, மொத்தத்துல கதம் கதம். ரைட்டு, அப்ப லவ் தான். லவ்னாலே கஷ்டம் தான். பாசுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல. ஆமா, நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் தானே நின்னுகிட்டு இருக்கேன். ஏன் பாஸ் பொண்ணு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்களா? எல்லாம் நாங்க எடுத்த கேடுதான். முதல்ல பொண்ணுக்கு அப்பா ரெடியா இருந்தாரு, பொண்ணு ரெடியா இல்ல. இப்ப பொண்ணு ரெடியா இருக்கு, பொண்ணுக்கு அப்பா ரெடியா இல்ல. பேசாம சாமியார போயிருவோமா பாசு?
ஏய் இரு இரு, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா, புரட்சி பண்ணலான்னு பார்த்தேன்.
புரட்சி பண்ணலான்னு பாத்தியா?
ஆமா, அடிச்சு துரத்தி விட்டாங்க. பாசு அதை பல்ல காட்டிக்கிட்டே சொல்றீங்க. அப்புறம் என்ன பாசு பண்றது, அழுதுகிட்டா இருக்க முடியும்? அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்ட்டு போக வேண்டியதான்.
கமல் என்னப்பா ஆச்சு?
உங்க சொந்தக்கார பொண்ணு இருக்குல்ல கேஎஸ்?
எங்க சொந்தக்கார பொண்ணா? யாரு?
சாரு.
சாருன்னா எங்க மச்சானுக்கு அண்ணன் பொண்ணா?
ஆமா, அந்த பொண்ணே தான்.
ஏய் என்ன சொல்ற, லவ்வா?
அதான் சொன்னேன்லப்பா, லவ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு.
இல்ல எனக்கு புரியல, என்ன ஆச்சு?
அது ஒரு பெரிய கதைப்பா. அன்னைக்கு முத்து ரிசப்ஷனுக்கு வந்திருந்தப்போ அந்த பொண்ணை முதல் தடவையா பார்த்தனா, சும்மா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷமா மாப்பிள்ள அமையலையாம். சரி நம்ம தான் வாழ்க்கை கொடுப்போமே அப்படின்னு நினைச்சு போய் கேட்டேன்.
ஐயய்ய, இது எப்ப நடந்தது? அது கோயம்புத்தூர் போய் ஆகாத வேலை நிறைய பாத்துருக்க போலயே. அது என்னமோ தெரியல கேஎஸ், அந்த பொண்ணை பார்த்தா, அந்த பொண்ணு அழுகிறத பார்த்தா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தது. ஆ, அதுக்கு அந்த பொண்ணு கிட்ட போய் டைரக்டா சொல்லிட்டேன், இந்த மாதிரி நம்ம வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அந்த பொண்ணும் ஒரு தடவை ரெண்டு தடவை பேசிட்டு ஓகேன்னு சொல்லிருச்சு. நானும் டைரக்டா வீட்லயும் போய் பேசிட்டேன். எது அந்த பொண்ணு வீட்டுல? ஆமாப்பா பாசு, பயங்கர ஸ்பீடா இருந்திருக்கீங்க. அதான் தலைக்குப்புற விழுந்துட்டேன். அப்புறம் என்னாச்சு? அதுவா, துரத்தி அடிச்சு விரட்டி விட்டாங்க. துரத்தி அடிச்சு விரட்டி விட்டாங்களா? எஸ். அதை எவ்வளவு பெருமையா அவார்டு வாங்கின மாதிரி சொல்றத பாரு. நீ கதையை கேளு கேஎஸ்.
என்ன ரொம்ப நேரமா ஊத்து ஊத்து பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்ல, நம்ம சாரு பாப்பாவுக்கு நான் தான் ஜாதகம் எழுதுனேன். அது மாதிரி இல்லையே இது.
அது மாதிரி இல்லைன்னா அப்புறம் வேற எப்படி இருக்கு?
இல்ல, இந்த ஜாதகத்துல பாப்பாவுக்கு செவ்வாய் தோஷம் காட்டவே இல்ல.
செவ்வாய் தோஷம் காட்டலையா?
ஆமாமா, இந்த ஜாதகத்தைப்படி பார்த்தா பாப்பாவுக்கு செவ்வாய் தோஷமே இல்லையே. இது யார் எழுதுனது?
இது இந்த உட்காந்துருக்காருல இந்த தம்பி கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் போட்டு கொண்டு வந்தாரு.
இப்ப எல்லாம் நிறைய பேர் அப்படித்தான் பண்றாங்க கம்ப்யூட்டர்ல.
அது கரெக்டா இருக்குமா?
இப்ப ஜாதகம் பிறந்தப்ப எழுதாதவங்க எல்லாம் நிறைய பேர் அந்த பிறந்த நேரத்தையும் தேதியையும் சொல்லி கம்ப்யூட்டர்ல தான் கொடுத்து வாங்குறாங்க.
அப்படின்னா எங்க சாரு பாப்பாவுக்கு செவ்வாய் தோஷம் இல்ல, அப்படித்தானே?
இந்த ஜாதகத்துப்படி அப்படித்தாம்மா காட்டுது.
நீங்க எழுதுனது படி பார்த்தா?
நான் எழுதுனது படி பார்த்தா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு தான் காட்டுது.
குழப்புறீங்களே.
குழப்பலமா, அது எப்படி மாறி இருக்கும்னு நான் கேக்குறேன். பிறந்த நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருந்தாலும் கிரக நிலை எல்லாம் மாறி ஜாதகம் சுத்தமா மாறி போகும். ஆனா இது எப்படி நடந்திருக்கும்? தம்பி, நீங்க என்ன நேரம் கொடுத்தீங்க கம்ப்யூட்டர்ல?
அந்த ஜாதகத்துல என்ன நேரம் குறிச்சிருக்கோ அதே நேரம் தான் நானும் கொடுத்தேன்.
இல்லையே, இது எப்படி சாத்தியமாகும்? வாய்ப்பே இல்லையே. என் கணக்கு என்னைக்குமே பொய்க்காது.
உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியுமே. நீங்க சொன்னது எல்லாமே அச்சரம் பிசகாம அப்படியே நடந்திருக்கு எங்களுக்கு. இதுல மட்டும் எப்படி தப்பா போகும்? அப்புறம் வேற எப்படி இது மாறினது?
அதான் எனக்கும் தெரியல, ஏதோ தப்பு நடந்திருக்கு. நான் தப்பு பண்ணிட்டேனா இல்ல கம்ப்யூட்டர் தப்பு பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியல.
என்ன இப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, உள்ளதை சொல்லிதானே ஆகணும். இப்ப நான் தப்பு பண்ணியிருந்தேன்னு வைங்க, இந்த பிள்ளைக்கு இல்லாத செவ்வாய் தோஷத்தை இருக்குன்னு சொன்ன மாதிரியும், அதனால இந்த பிள்ளைக்கு கல்யாணம் எல்லாம் என்னையால தள்ளி போன மாதிரியும் ஆயிரும்ல.
உங்க கணக்குல என்னைக்கு தப்பு இருந்து நானும் கேள்விப்பட்டதில்ல. சரி, அப்ப இப்ப இந்த தம்பி குறிச்சிட்டு வந்த ஜாதகப்படி இந்த ரெண்டு ஜாதகமும் நல்லா பொருந்துதா?
அது பத்துக்கு எட்டு பழுது இல்லாம இருக்கு.
அப்ப கல்யாணம் முடிக்கலாமா?
இந்த தம்பி கம்ப்யூட்டர்ல குறிச்சிட்டு வந்திருக்கிற இந்த ஜாதகப்படி பார்த்தா பத்துக்கு எட்டு பழுது இல்லாம நல்லாத்தையும் பொருந்து இருக்கு, முடிக்கலாம். ஆனா என் கணக்கு எப்படி தப்பா போனது?
சரி விடுங்க, தப்பு பண்றது எல்லாருக்கும் சகஜம் தானே. இப்ப எல்லாமே கம்ப்யூட்டர் மயமா மாறி போச்சு. ஆனா அவன் நான் எழுதுறதுல இருந்து ஆதார் கார்டு எடுக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டர் தான் தேவையா இருக்கு. அப்படி இருக்கும்போது அது எப்படி தப்பு பண்ணும்? இல்ல அதையெல்லாம் நம்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், நாங்க எப்படி?
தம்பி நல்லாத்தையும் பேசுது, ஆனா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு.
அந்த தப்பை நான் பண்ணுனா இல்ல கம்ப்யூட்டர் பண்ணுனதான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
இப்போ என்ன பண்றது? இப்படி குழப்பமா இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்கிறதும் சரி கிடையாது.
ஆமா, பையன் யாரு?
பையன் இந்த இவருக்கு அண்ணனோட மச்சான் ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க, பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அதான் ஜாதகத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னோம், கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
சரி, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்ப நடத்தி வைங்க.
இரு மனசை எப்படி பாக்குறது?
அப்படி பார்த்தா கஷ்டம்தான்.
இப்போ என்னதான் பண்றது? எனக்கும் ஒன்றும் விளங்கல.
ஆ, வேணா ஒண்ணு பண்ணலாம்.
என்னங்கய்யா?
பொண்ணு வயசுக்கு வந்த தேதிக்கு நம்ம ஒரு ருதுஜாதகம் எழுதியிருப்போம்ல, அதை எடுங்க. அதையும் இதையும் ஒண்ணு படுத்தி பாத்துருவோம்.
ஆ, அருமையான யோசனை.
போச்சு கமல், மாட்டிக்கிட்டடா.
இதை பாருங்க.
மூணு நாலு ஏழு ஏழுல செவ்வாய் ஒன்பது.
என்னாச்சு?
என் கணக்குத்தையும் சரி, நான் போட்ட கணக்கு என்னைக்குமே தப்பாது. நம்ம சாரு பாப்பாவுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு.
அப்ப அந்த தம்பி கொண்டு வந்ததுல இல்ல.
அதை நீங்க அந்த தம்பி கிட்ட தான் கேட்கணும். ஏன் தம்பி, என்ன வேலை பாத்தீங்க?
தம்பி என்ன தம்பி அப்படின்னு பொய்யாதான் ஜாதகம் எழுதி கொண்டு வந்திருக்கீங்க.
அது வந்து ஆண்டி,
ஏன் தம்பி எங்க பிள்ளையோட வாழ்க்கை உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா?
உங்க பிள்ளையோட வாழ்க்கையோட விளையாடுறது நானா நீங்களா ஆண்டி?
நாங்க விளையாடுறோமா?
ஆ அப்புறம் கண்ணுக்கே தெரியாத ஒரு தோஷத்தை இருக்கு இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிறது நீங்களா நானா? கண்ணுக்கே தெரியாத ஒரு தோஷத்தை நீங்க இருக்குன்னு சொல்லி உங்க பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்குறீங்க. நான் இல்லைன்னு சொல்லி வாழ்க்கை கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
தம்பி, இது என்னப்பா விளையாட்டு?
விளையாட்டு இல்ல அங்கிள்.
இது விளையாட்டு இல்லாம வேற என்னப்பா? நீ பாட்டுக்கு அந்த பொண்ணை ஏதாவது ஒரு ஏமாத்து வேலை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா பாதிக்கப்படுறது உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளோட வாழ்க்கை தானே.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா எல்லாமே தோஷம் கரெக்டா பொருந்தி கல்யாணம் பண்ணாதான் நல்லா இருக்க முடியும்.
அப்படிதான்ப்பா காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணவங்க நல்லாவும் இருக்காங்கல்ல.
எத்தனையோ பேர் ஜாதகம் பொருந்தி கல்யாணம் பண்ணியும் நல்லா இல்லாம இருக்காங்க. அப்ப அதுக்கு
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒருவேளை ஜாதகம் எழுதுனது தப்பா இருந்திருக்கலாம். இல்ல இதெல்லாம் விதிப்பா.
சரி அப்படின்னா விதியோட கையிலேயே விட்டுட்டு கல்யாணத்தை நடத்தி வைங்க.
இது விளையாட்டு பேச்சாவில இருக்கு, வாழ்க்கைக்கு உதவுற பேச்சா இல்லையே.
தம்பி நீங்க எங்க பிள்ளை வாழ்க்கையோட விளையாட பாத்திருக்கீங்க.
திரும்பவும் சொல்றேன் ஆண்டி, நான் நல்ல எண்ணத்தோட தான் இப்படி ஒரு வேலையை பார்த்தேன்.
இதெல்லாம் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது தம்பி. இன்னைக்கு ஒரு நாளைக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நீங்க எல்லாம் ஒண்ணா வாழணுமா வேண்டாமா?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க பொண்ணுக்கு என்னைக்குமே கல்யாணம் நடக்காது ஆண்டி.
அதுக்காக நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு என் பிள்ளை ஒண்ணும் இல்லாம நிக்கிறத பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா எங்களால?
சரி, இப்ப முடிவா என்னதான் சொல்றீங்க?
ஜாதகம் பொருந்தலைன்னா விலகிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா சொன்னேன்
அப்ப அப்படியே நாகரிகமா விலகிக்கங்க.
ஆண்டி. ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாருங்க.
இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஜாதகம் நல்லபடியா பொருந்தி இருந்தாதான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். நீங்க சொன்ன மாதிரியே விலகிக்கோங்க. இனிமேல் எங்க பிள்ளைய பாக்குறதோ பேசுறதோ அதெல்லாம் வேண்டாம். அன்னைக்கு எங்க பிள்ளைய வச்சுக்கிட்டே தான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் பேசணும். எல்லாமே அவளுக்கும் தெரியும். இப்ப நீங்களா விலகிக்கிட்டீங்கன்னா
சரி ஓகே, அதுக்கு மேல உங்க இஷ்டம். நான் கிளம்புறேன்.
நல்லது தம்பி. சொன்னது ஞாபகம். பிள்ளைகிட்ட பேசுற வேலையெல்லாம் வேண்டாம்.
ஓகே,
எங்க பிள்ளைக்கு எப்படி நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
நல்லது ஆண்டி, நல்லது. கிளம்புறேன்.
நல்ல பையன்னு நினைச்சேன், நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு, நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு ஏமாத்து வேலை பார்த்திருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரிங்க ஐயா, நீங்க நம்ம பாப்பாவுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தை கொண்டுட்டு வாங்க.
இப்போ ஒரு நல்ல ஜாதகம் வந்திருக்கு, அதை பத்தியும் பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
கமல், இவ்வளவு விஷயமா நடந்திருக்கு. இவ்வளவு நடந்தும் எப்படி பா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதுக்கு என்ன பண்றது, சரி சரின்னு போக வேண்டியதான். ஆமா, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்காங்களா? ஆமா வந்திருக்காங்கல்ல. அச்சச்சோ, சரி விடு விடு, பாத்துக்கலாம். நீ டீசெண்டா போய் கேட்டுட்ட, அவங்களும் சொல்லிட்டாங்க வேண்டான்னு, அதோட அதை விட்டுடலாம், அவ்வளவுதான். சரி கமல், சாப்பிட்டியா? இல்லப்பா, நீ சாப்பாடு போடுவேன்னு நம்பிதான் வந்தேன். சரி வா, சாப்பிடலாம் வா. குமாரு வாடா, நீ முன்னாடி போடா, வெற்றி வரவும் கூட்டிட்டு வர்றேன். வா வா, மூணு பேரும் போயிடலாம், அவன் அங்கதான் இருப்பான், பிடிச்சுக்கலாம். சரி வா. வெண்ணிலா ரெடியா? சீக்கிரம் வா. செவனேன்னு நைட்டு வெற்றி ப்ரோ, குமார் ப்ரோ எல்லாரு கூடயும் சேர்ந்து பேசி ஜாலியா அங்கேயே இருந்திருக்கலாம். ப்ரோ இருக்காரே, புதுசா கல்யாணமானவங்கன்ட்டு அனுப்பி வச்சுட்டாருங்க. சொன்னாலும் கேட்க மாட்டாரு. இவ படுத்துற பாட்டுக்கு ம் இன்னும் வராளான்னு பாரேன்.
வந்துட்டேங்க.
இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்கா. இன்னைக்குன்னு தானா இதை கட்டணும்? சொன்னா அதுக்கு வேற திமிர் பிடிச்சு ஆடுவா. சும்மாவே பேயாட்டம் ஆடிட்டு இருக்கா.
சேலை நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு. ஆமா, இதை நான் எப்ப கட்ட சொல்றேனோ அப்பதான் கட்டணும்னு சொன்னா இல்லையா? இப்ப எதுக்கு கட்டிட்டு வந்த?
புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. என் வீட்டுக்காரர் என்னை எவ்வளவு நல்லா வச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்படி எல்லாம் கட்டிட்டு போனாதானே உங்களோட அருமை பெருமை எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, அப்படியே படம் காட்டாத என்ன? உனக்கு தெரியுதா முதல்ல என்னோட அருமை பெருமை எல்லாம்?
தெரியுமே.
ஆ, நல்லா தெரியும். அதான் சொன்னியே, பக்கம் பக்கமா டயலாக் விட்டியே, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணிட்ட. கிளம்பு போகலாம். இதுல புதுசா கல்யாணம் ஆனவங்கன்னு சொல்லி உன்னை தனியா விடக்கூடாதுன்னு ப்ரோ என்ன அங்க இருக்க விடாம அனுப்பி வச்சுட்டாரு.
மாமா கரெக்டா தான் பண்ணியிருக்காரு.
ஆ, அவர் கரெக்டா தான் பண்ணுவாரு. அவர் ஒண்ணு நினைச்சு பண்ணுவாரு. ஆனா இங்க என்ன வாழுதுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? கிளம்பு கிளம்பு, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காம.
நான் வேணா வேற சேலை மாத்திட்டு வரட்டுமா?
ஒண்ணும் வேணாம் தாயே, ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆக்கிட்ட. இப்ப இன்னும் மாத்த போறேன்ட்டு போனேன்னு இன்னும் ஒரு மணி நேரம் ஆக்குவ. கிளம்பு.
இல்ல இதை மாத்திட்டு சுடிதார் போட்டுட்டு வரேன் டக்குன்னு அஞ்சே நிமிஷத்துல.
ஒண்ணும் தேவையில்லை.
இல்ல உங்களுக்கு பிடிக்கல?
ஆமா, எனக்கு பிடிக்காதது எதையுமே நீ செய்ய மாட்ட பாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நல்லாதான் இருக்கு, கிளம்பு.
இந்த இன்னும் பூ மட்டும் வைக்க வேண்டியதா இருக்கு, வச்சுட்டு வந்துடுறேன். அப்பதான் இன்னும் அழகா இருப்பேன், என் புருஷனுக்கு பெருமையா இருக்கும்.
பாத்து ரொம்ப பெருமைப்படுத்திடாத. என்ன லுக்கு?
நான் நல்லா பட்டுடுத்தி தலை நிறைய பூ வச்சு அழகா இருந்தா இது யாரு இது யாரு இது யாரோட பொண்டாட்டி அப்படின்னு பெருமையா கேட்பாங்க.
ஆ, ஊர்ல இருக்கிற யாரும் என்னை பத்தி பெருமையா நினைக்க வேணாம், நீ நினைச்சா போதும்.
நான் எப்பவும் என் புருஷனை பத்தி பெருமையா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் நல்லா பேசு, அதான் தெரிஞ்சது அன்னைக்கே.
உங்களுக்கு என்ன தெரியும் என் ராஜா குட்டி, என் சக்கரை கட்டிய நான் எவ்வளவு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு?
எவன் அவன்?
என் வீட்டுக்காரரு முத்துக்கால.
இந்தா இந்தா போதும், கலர் கலரா படம் காட்டாத.
நிஜம்மா அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்தா தள்ளி நின்னு பேசு, இந்த பம்மாத்து வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத.
சரி, தள்ளி நின்னே சொல்றேன். என் வீட்டுக்காரரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் பேரு முத்துக்கால. அவரை நான் முத்து பேபின்னு தான் கூப்பிடுவேன். பேருக்கு தான் பேபி, ஆனா அந்த பேபி பேபி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படின்னு தெரியுமா? அந்த குட்டி சிங்கம் பதினஞ்சு வயசுல தன்னந்தனியா அமெரிக்காவுக்கு போய் காலேஜில் சேர்ந்து பார்ட் டைம் ஜாப் பார்த்து படிச்சு ஒரு நல்ல வேலையில சேர்ந்து ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியில டீம் லீடரா இருந்திருக்கு. பதினஞ்சு வயசுல அமெரிக்காவுக்கு போய் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அமெரிக்காவிலேயே இருந்த ஒரு குட்டி சிங்கத்தை நேற்று ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற வீட்டுக்கு ஒரு போலீஸ்காரரு பத்திரமா கொண்டு வந்து விடுறாரு. உலகத்தையே சுத்திட்டு வர தெரிஞ்ச அந்த குட்டி சிங்கத்துக்கு இந்த ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற வீட்டுக்கு தனியா நடந்து வர தெரியாதா? ஆனாலும் மாமாவோட செல்ல தம்பிங்கிறதுனால மாமாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்க செல்ல தம்பியாம். யாரு? அந்த குட்டி சிங்கம். அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாத்து கொண்டு வந்து விடுறாங்களாம். இந்த குட்டி சிங்கமும் அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரியே பவ்யமா கூட வந்ததாம். அமெரிக்கன் எக்கனாமியவே ஒரு கை பார்த்து அங்க டீம் லீடரா ஒர்க் பண்ண அந்த குட்டி சிங்கத்துக்கு இந்தியன் எக்கனாமில எந்த மூளைக்கு? ஆனாலும் தன் செல்ல தம்பி ஒரு சின்ன விஷயத்துல கூட ஃபெயிலியர் ஆயிடக்கூடாதுன்ட்டு அவங்க அண்ணே அந்த குட்டி சிங்கத்தை கையை பிடிச்சு அழகா கூட்டிட்டு போவாராம். இவரும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி கையை பிடிச்சுக்கிட்டே பின்னாடி போவாராம். இதுல பத்தாக்குறைக்கு பெங்களூர்ல இருந்து கமல் சார்னு ஒருத்தர் வந்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு அட்வைஸ் பண்ணுவாராம். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே எதுவுமே தெரியாத மாதிரி அந்த குட்டி சிங்கமும் தலைய தலைய ஆட்டிச்சான். தன் செல்ல தம்பிக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட வந்துடக்கூடாதுன்னு அந்த குட்டி சிங்கத்தோட அண்ணே தன் உள்ளங்கைக்குள்ள பொத்தி பொத்தி வச்சுப்பாராம் அந்த குட்டி சிங்கத்தை. அந்த குட்டி சிங்கமும் அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்க அண்ணனோட உள்ளங்கைக்குள்ள போய் அடக்கமா உட்காந்துக்குமா. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் எதுவுமே தெரியாத மாதிரி ஒருத்தருக்கு அடங்கி ஒருத்தர் கையை பிடிச்சுக்கிட்டு பின்னாடியே போறதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. என் புருஷன் the great MK தான். அவரோட கிரேட்னஸ் எங்க இருக்கு தெரியுமா? எல்லா விஷயத்திலையும் அவங்க அண்ணனை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பவ்யமா நடக்கிற அந்த குணத்துல அடங்கி இருக்கு.
அப்போ அன்னைக்கு என்னென்னமோ பேசுனா, ரொம்ப டேமேஜ் பண்ண.
அன்னைக்கும் நீங்க செஞ்சதைத்தான் சொன்னேன், இன்னைக்கும் நீங்க செஞ்சதைத்தான் சொல்றேன்.
பேபி நில்ல, என்னென்னமோ பேசுற.
உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டதை பேசுறேன்.
அப்புறம் அன்னைக்கு அப்படி திட்டின
அதான் சொல்றேன்ல, அன்னைக்கு நீங்க செஞ்சதை தான் சொன்னேன். நீங்க உங்க திமிர உங்க கோவத்தை தகுதி இல்லாத இடத்துல போய் காட்டியிருக்கீங்க. அந்த சின்ன வயசுல வீட்டை எதிர்த்துக்கிட்டு போய் படிச்சு நல்ல வேலையில இருக்கிற நீங்க எங்க, அந்த உருப்படாத விக்னேஷ் எங்க? அவங்கிட்ட போய் உங்களோட கோவத்தையும் திமிரையும் காட்டலாமா?
காட்டக்கூடாதா?
காட்டக்கூடாதுன்னு இல்ல, அவனையெல்லாம் ஒரு மனுஷனா கூட மதிக்க கூடாது.
ஆஹா.
ஆமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ சின்ன வயசுல நான் எங்க பக்கத்து வீட்டு சுப்பிரமணிய நாய்க்குட்டிய உங்ககிட்ட பேச அனுப்புனனே.
ஆ.
அப்ப அந்த நாய்க்குட்டிய நீங்க எப்படி டீல் பண்ணீங்க? மாமா எப்படி டீல் பண்ணாரு? இன்னைக்கு நடந்த அந்த விஷயத்த அப்ப அந்த சின்ன வயசுல புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பக்குவம் இல்ல, இப்பதான் எனக்கு புரியுது. இன்னைக்கு எங்க பக்கத்து வீட்டு சுப்பிரமணிய நாய்க்குட்டிய மாமா எப்படி டீல் பண்ணாரு, அந்த மாதிரி தான் நீங்க விக்னேஷை டீல் பண்ணணும். அதை விட்டுட்டு அது கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ப்ரோ எப்படி டீல் பண்ணாரு?
அப்போ நீங்க அந்த இடத்துல இல்ல, அதனால உங்களுக்கு தெரியல. நான் தூரத்துல நின்று பாத்துக்கிட்டு இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சது. இந்த எங்க சுப்பிரமணி நாய்க்குட்டிய மாமா என்ன பாடுபடுத்தினாரு தெரியுமா?
என்ன பாடுபடுத்தினாரு?
திரும்பி கூட பார்க்கல. அது என்னென்னமா வேலை பார்த்தது, குட்டிக்கரணம் கூட அடிச்சு பார்த்துருச்சு. ம்ஹும், திரும்பி கூட பார்க்கல.
ஆஹா.
அதான் சொல்றேன், இந்த சிங்கத்துக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி விக்னேஷ் கிட்ட இருக்கா? அவன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவங்கிட்ட போய்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு அதுக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு தேவையா இதெல்லாம் உங்களுக்கு?
நீ இப்படி எல்லாம் பேச எங்க கத்துக்கிட்ட?
எல்லாம் நம்ம வீட்டை பார்த்துதான். இந்த சிங்கக்குட்டி இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் திமிருக்கும் இது திமிரை காட்ட வேண்டிய இடமே வேற.
எங்க காட்டணும்?
என்கிட்ட காட்டுங்க.
ம், அப்படியா?
ம்.
சரி, இன்னைக்கு எதுக்கு நீ இந்த சாரி கட்டின? நான் சொன்னப்பதானே கட்டணும்னு சொன்னேன்.
நீங்க கட்ட சொல்லியும் கட்டலாம், நானா கட்டியும் நீங்க பார்க்கலாம். இந்த சாரியை நான் கட்டிட்டு வந்ததுனால தானே என்கிட்ட பேசுனீங்க.
நிஜமாவே நிலா, எல்லோ கலர் சாரி உனக்கு அட்டகாசமா இருக்கு. அழகா கட்டியிருக்க.
நல்லா இருக்கா? சரி கிளம்புவோமா?
போலாம், ஒரு ஒன் ஹவர் கழிச்சு போலாமே.
எல்லாரும் தேடுவாங்கல்ல?
தேட மாட்டாங்க, அப்படியே தேடினாலும் சமாளிக்கிறதுக்கு அங்க ஆள் இருக்கு.
உங்களுக்கு எல்லா இடத்துலயும் ஆள் இருக்கும்.
சரி, நம்ம சாரி கட்டி விளையாடலாமா?
சாரி கட்டி விளையாடவா? அதான் கட்டி இருக்கேன்ல. ஆமா, உங்களுக்கு கட்ட தெரியாதுன்னு சொன்னீங்க.
எனக்கு சாரி கட்ட தெரியாதுதான்.
ஆ, அப்புறம்
நீ கட்டு.
நீங்க?
ம், நானா?
ஏய், நான் அழகா மடிப்பு வச்சு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கட்டினேன், போங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அயன் பண்ணி தரேன்.
அங்க எல்லாரும் வந்திருப்பாங்க, நான் போறேன்.
ஓய் பப்பரமிட்டா.
நில்லு, அப்புறம் போலாம்.
தேடுவாங்கங்க.
இது என்னங்க புதுசா இருக்கு?
தேடுவாங்கங்க.
தேட மாட்டாங்கங்க.
எங்க தேடுவாங்கங்க.
தேடுன தேடிட்டு போட்டுங்க. அவங்க பாட்டுக்கு தேடிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு தொலைஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ம், தொலைஞ்சு போவோமா?